أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் பாரிக் வஸல்லிம் அலைஹி. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை வாழ்வதற்காக படைத்திருக்கிறான், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமது வாழ்க்கை லாபமானதாக இருக்கிறதா, நஷ்டத்தில் இருக்கிறதா, இதை தினந்தோறும் கவனிக்க வேண்டியது நம் மீது கடமை இருக்கிறது. ஆனால் மனிதர்கள் இதில் ஏனோ அவ்வளவு கவனம் செலுத்துவதில்லை. தனது வாழ்க்கை எப்படி போகிறது என்று அவர்கள் ஏனோ அதை கவனத்தில் எடுத்து சீர்திருத்திக் கொள்வதும் இல்லை, கவனிப்பதும் இல்லை, அப்படியே போய்கொண்டிருக்கிறது. இதுதான் அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய தவறுகளில் ஒரு தவறாக கருதப்படுகிறது. மனிதனுடைய வாழ்க்கை என்பது அவன் வாழும் காலம் மட்டுமே. ஒரு மனிதன் வாழ்கிறான் என்று சொன்னால் அவன் வயது எத்தனை காலமோ அது மட்டுமே அவன் வாழ்க்கை. பிறப்பதற்கு முன்னாலும் அவன் வாழ்க்கை இல்லை, மரணத்திற்கு பிறகும் அவன் வாழ்க்கை இல்லை. இந்த உலகத்தில் இதுதான் நிலை. மனிதனுடைய வாழ்க்கை பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையில் மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக இருக்கிறது. இந்த வாழ்க்கை லாபகரமாக அமைந்திருக்கிறதா அல்லது நஷ்டமானதாக ஆகியிருக்கிறதா என்பதுதான் கணக்கிடப்படும். அதை வைத்துத்தான் மறுமையுடைய நிலை அமையும். வாழ்க்கை என்பது மறுமை வாழ்க்கை தான். அங்குதான் நிரந்தர வாழ்க்கை இருக்கிறது. அதற்கு நாம் நம்மை தயார்படுத்துவதற்குத்தான் நமக்கு இந்த உலக வாழ்க்கை தரப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் பிறந்து நாம் தயாரான நிலைக்கு வரும்போது நமக்கான சோதனை தொடங்குகிறது. ஹலக்கல் இன்சான லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அல்லாஹ் சொல்கின்றான், லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களை சோதிப்பதற்காக, உங்களில் எவர் நல்லறங்களை செய்கிறார் என்று சோதிப்பதற்காகவே நாம் உங்களை இங்கே படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான்.
அல்லாஹ் படைத்து இந்த உலகத்தில் நம்மை வாழ வைத்து நம்மை சோதனைக்கு விட்டிருக்கிறான். எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் எவர் நல்லறங்களை அதிகம் செய்து இந்த வாழ்க்கையை சீராக கொண்டு போகிறீர்கள் என்பதை சோதிப்பதற்காக இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான் எனும்போது அதை நாம் என்ன செய்திருக்கிறோம் என்று கவனிப்பது மிக அவசியம். இங்கே நாம் செய்து வைப்பவைதான் மறுமையில் நமக்கு கூலியாக கிடைக்கப் போகிறது. அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, அத்துன்யா மஸ்ரஅத்துன் லில் ஆஹிரா. இந்த உலகம் மறுமைக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டியவற்றை அறுவடை செய்யும் தளமாக இருக்கிறது. இங்குதான் நாம் பயிர் செய்ய வேண்டும். அதன் அறுவடையை கொண்டு போய் அங்கே நாம் சுவைக்க வேண்டும். அப்படியானால் நாம் விதைத்தது சரியா, அதை பயிர் செய்தது சரியா, விளைந்தவைகள் சரியா, விளைந்தது சரியான தானியங்கள் தானா அல்லது பதரா, அந்த தானியங்கள் நமக்கு பயன் தரத்தக்கதாக இருக்கிறதா, அது மறுமைக்கு நமக்கு பயன்படுமா, இதை நாம் தான் கவனிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இதுதான் மறுமையின் அடிப்படையாக அமைகிறது எனும்போது அதை நாம் கவனத்தில் கொள்வது மிக மிக அவசியம். ஆனால் ஏனோ மனிதர்கள் இதில் மிகுந்த அசட்டையாகவும் இதை கண்டுகொள்ளாமலும் அப்படியே கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அருமைக்குரியவர்களே, மனித வாழ்க்கையை தொடங்கும் போது அவன் தனக்கானவற்றை உரிய சரியான விகிதத்தில் சரியான முறையில் தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த பொறுப்பு மனிதனுக்கு இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த எல்லா பொருட்களுமே அவையெல்லாம் இந்த பொறுப்பிற்குட்பட்டது அல்ல. அவை தனக்கென எதையும் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டிய நிலையில் இல்லை. அவற்றிற்கு அல்லாஹ் எதை சொன்னானோ அதை அப்படியே செய்து அல்லாஹிற்கு கட்டுப்பட்டு கிடக்கும். அதனுடைய வாழ்க்கை அப்படியே சென்று முடியும். ஆனால் மனிதன் மட்டும் இந்த எதை நான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற பொறுப்பை சுமந்து கொண்டிருப்பவனாகும். அவன்தான் இதனை சுமந்து கொள்வதற்கு தயாரானவனாக இருக்கிறான், சுமந்து கொண்டும் இருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அமானிதத்தை எல்லா படைப்பினங்களுக்கும் எடுத்து காட்டினான். இதை சுமந்து கொள்ளுங்கள் என்று சொன்னான். ஆனால் எந்த படைப்பும் அதை சுமந்து கொள்ள முன்வரவில்லை. மனிதன் தான் அதை சுமந்து கொண்டான். இன்னா அரதனல் அமானத்த அல சமாவாத்தி வல் அர்தி ஃப அபைன அன் யஹ்மில்னஹா வ அஷ்ஃபக்ன மின்ஹா வஹமலஹல் இன்சான். எல்லாமும் ஏற்க மறுத்துவிட்ட ஒன்றை மனிதன் ஏற்றுக்கொண்டான். அந்த அமானிதம் எது என்று கேட்டால், இதோ இந்த தேர்ந்தெடுப்புத்தான். நம்முடைய வாழ்க்கையை லாபம் தருவதை தேர்ந்தெடுக்கின்றோமா அல்லது நஷ்டமடைவதை நாம் தேர்ந்தெடுக்கிறோமா என்ற அந்த தேர்ந்தெடுக்கும் உரிமையைத்தான் நாம் பெற்று வந்திருக்கிறோம். எனவே ஒரு மனிதன் தன்னை நல்லவனாக ஆக்கி கொண்டாலும் அவன் தேர்ந்தெடுத்ததுதான், அல்லது அவனை தீயவனாக மாற்றி நரகிற்குரியவனாக மாற்றினாலும் அதை அவன் தேர்ந்தெடுத்ததுதான். இந்த உரிமையை அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்து உனக்கு எது தேவையோ தேர்ந்தெடுத்துக்கொள் என்று விட்டுவிட்டான். அதைத்தான் இந்த உலகத்தில் நாம் வாழ்க்கையாக வாழ்கின்றோம். அருமையானவர்களே, இந்த தேர்ந்தெடுப்பில் நாம் சரியானவற்றை தேர்ந்தெடுத்து விட்டால் நாம் வெற்றி பெறுவோம், அது நமக்கு லாபமாக அமையும். இந்த தேர்ந்தெடுப்பில் சற்றே மாற்றி தீயவற்றை தேர்ந்தெடுத்து விட்டால் அது மறுமை வாழ்க்கையை நாசமாக ஆக்கிவிடும், அந்த வாழ்க்கையை நஷ்டமானதாக ஆகிவிடும். இந்த உலகில் நாம் வாழும் நேரத்தில் நாம் நம்முடைய அமல்கள் இன்னும் நம்முடைய அனைத்து செயல்பாடுகளும் இதற்கு தோதுவாக அமைந்தால்தான் நாம் வெற்றியாளர்களாக ஆக முடியும். அதற்கெல்லாம் தலைமையானது ஈமான். ஒரு மனிதன் தன்னுடைய பருவ வயதில் எது சரி எது கெட்டது என்பதை புரிந்து கொள்ளும் பக்குவம் அடைந்த அந்த நிலையில் அவன் உணர வேண்டும், நாம் எந்த இறைவனை எந்த அல்லாஹ்வை நாம் வணங்க வேண்டும் என்று அவன் முடிவெடுக்க வேண்டும். அதாவது, என்னை படைத்தது யார், நான் யாரால் படைக்கப்பட்டிருக்கிறேன், என் தாயின் வழியே நான் எப்படி உள்ளிருந்து வெளியே வந்தேன், அந்த உள்ளே தாயின் வயிற்றுக்குள் என்னை உருவாக்கியது யார், அதற்கான காரணிகள் எப்படி எப்படியெல்லாம் அமைந்தன, அது எப்படி நானாக, அதாவது ஒரு குழந்தையாக உருவாகி வெளியில் வந்தது, இதுவெல்லாம் மற்ற இடங்களில் சாத்தியமானதாக இருக்கிறதா, ஒரு அற்புதமே நடந்திருக்கிறது, இது எப்படி, அப்படி பிறந்து வந்த நாம் எதை சாதிப்பதற்காக வந்திருக்கிறோம், நம் வாழ்க்கையின் நோக்கம் என்ன, நாம் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதையெல்லாம் சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்தித்து அவனாகவே ஒவ்வொன்றையும் தேர்ந்தெடுத்து அனைத்தையும் சரியானதாகவே தேர்ந்தெடுத்து வந்தால்தான் அவன் வெற்றி பெற முடியும். அதில் தலையானது ஈமான். அவன் தேர்ந்தெடுப்பில் முதலாவது, இத்தனை காரண காரியங்களும் நடந்து நான் ஒருவனாக இங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் இதற்கு காரணம் என் அல்லாஹ், என் ரப்பு அல்லாஹ் தான். அவனை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி ஈமானை ஏற்க வேண்டும். இந்த ஈமானை ஏற்ற பிறகுதான் இவனுடைய அனைத்துமே சரியாக அமைகிறது.
ஒரு மனிதன் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு ஏற்றுவிட்டால் அதன் பிறகு அவனுடைய இம்மையும் மறுமையும் வெற்றி என்றே சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் பெரும்பாலான ஹதீஸ்களிலும் சம்பவங்களிலும் நிகழ்வுகளிலும் குர்ஆனுடைய அல்லாஹுடைய வார்த்தைகளிலும் நாம் காண்பது என்னவென்று சொன்னால், ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் ஒருபோதும் அவர்களை கைவிடுவதில்லை. அவன் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும், அவன் செய்யும் சிற்சில நற்காரியங்களை வைத்து கூட அவனுக்கு பாவ மன்னிப்பு வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அவன் நாடினால் தண்டிப்பான், அவன் நாடினால் மன்னிப்பான். அது அவனது இஷ்டத்திற்கு வந்துவிடுகிறது. ஆக ஒரு மனிதன் ஈமான் கொண்டு விடும்போதுதான் அவன் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் மறுமையில் கூலி என்ற ஒரு உத்தரவாதம் கிடைக்கிறது. ஒரு மூமினானவன், அவன் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவன், அவன் வேறு எதுவும் செய்யவில்லை. ஆனால் ஒரு சில மிக பிரம்மாண்டமான மனிதர்கள் பயன்படத்தக்க நல்லறங்களை செய்கின்றான். உதாரணமாக, ஒரு இடத்திற்கு பாதை சுற்றி வர வேண்டியிருக்கிறது, பல கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டிய நிலையில் ஒரு இடம் இருக்கிறது. அங்கே ஒரு சிறு குன்று தடையாக இருக்கிறது. இவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், தன் செல்வத்தை பயன்படுத்தி அந்த குன்றில் ஒரு வழி அமைத்து இலகுவாக போய் வருவதற்கு வாய்ப்பளிக்கின்றான். அதாவது பல கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டியதை மிக இலகுவாக்கி கொடுத்தான். இந்த நல்லறத்திற்கு அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய நற்கூலி இருக்கிறது. அது எங்கே கிடைக்கும் என்று சொன்னால் மறுமையில் கிடைக்கும். ஏனென்றால் இவன் ஈமான் கொண்டிருக்கிறான். ஒரு மனிதன் ஒரு ஆற்றின் அப்பக்கத்தில் இருக்கிறான். அதே நேரத்தில் மக்கள் இந்த பக்கத்திற்கு வருவதற்கு பல சிரமங்களுக்கிடையே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவன் தன் பொருட்செலவில் அல்லது தன் முயற்சியில் அங்கே ஒரு பாலத்தை நிறுவுகின்றான். மக்கள் எளிதாக வந்து செல்கிறார்கள். இந்த நல்லறத்திற்கான நற்கூலி இவனுக்கு மறுமையில் கிடைக்கப்படுவதாக இருக்கிறது. அங்கு மிக பிரம்மாண்டமான நற்கூலி கிடைக்கிறது. இதுபோன்று எண்ணற்ற செயல்களுக்கான நற்கூலி மறுமையில் அவனுக்கு சித்தப்படுத்தப்படுகிறது. அங்கே அவன் சென்ற பிறகு அவற்றை பெற்றுக்கொள்வான். ஏனென்று சொன்னால் அவன் ஈமான் கொண்டிருக்கின்றான். அவனுக்கான கூலி மறுமையில்தான் இருக்கிறது. இமாம் ஷாராவி ரஹமத்துல்லாஹ் அவர்கள் சொல்லும்போது, ஈமான் கொண்ட ஒருவருக்கான நற்கூலியை அல்லாஹ் இந்த உலகில் வழங்குவதில்லை. ஏனென்று சொன்னால் அது அந்த பிரம்மாண்டமான நற்கூலியை அல்லாஹ் வழங்கும்போது அதை அவன் முழுமையாக ஏற்று அனுபவிக்கத்தக்கவனாக இருக்க வேண்டும். அது இந்த உலகத்தில் சாத்தியமில்லை. ஏனென்று சொன்னால் அவன் பெற்ற அந்த நியமத்தை ஒருவேளை அவன் விட்டு விட்டு மரணத்து விடுவான், அல்லது அந்த நியமத் இவனை விட்டும் ஏதோ காரணத்திற்காக போய்விடும். எந்த வகையில் சென்றாலும் அது நஷ்டத்திற்குரியதாக ஆகிவிடும். ஆனால் அல்லாஹ் வழங்கும் மாபெரும் நற்கொடைகள் ஒருபோதும் நஷ்டத்திற்குரியதாக ஆக முடியாது. எனவே அல்லாஹ் அதை பிற்படுத்தி மறுமையில் கொடுப்பதாக ஆக்கி வைத்து விட்டான். அந்த நற்கூலியை எங்கே பெறும்போது ஈமான் கொண்டவன் லாபமீட்டியவனாக மாறிவிடுகின்றான். அதுவே ஒரு ஈமான் இல்லாதவர், அதாவது அல்லாஹ்வை ஏற்காதவர், அல்லாஹ்விற்கு முரணாக நின்றவர், அதாவது அல்லாஹ்வை ஏற்காமல் எந்த வகையில் இருந்தாலும் சரி, நிராகரித்தாலும் ஏற்க மறுத்தாலும், அல்லது வேறொரு கடவுளை வணங்குவேன் என்று சொன்னாலும், வேறொரு மார்க்கத்தில் தான் இருப்பேன் என்று சொன்னாலும், ஆக ஈமான் கொள்ளாத யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் ஒரே அணி. அந்த அணியில் எவரெல்லாம் சென்று விட்டாரோ அவர்களுக்கு மறுமையில் எதுவும் இல்லை. மறுமையில் அவர்களுக்கு நரகத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஏன் இப்படி? இமாம் ஷாராவி அவர்களுக்கு கேட்கப்படுகிறது. எத்தனையோ பேர் மனிதர்களுக்கான மிக பிரம்மாண்டமான வாய்ப்பு வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறார்களே, அவர்களுக்குமா நரகத்திற்கு செல்வார்கள்? உதாரணமாக மின்சாரம் என்ற மாபெரும் சாதனத்தை கண்டுபிடித்து கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள். மின் கருவிகள் ஏராளமானவற்றை கண்டுபிடித்தவர்கள் இருக்கிறார்கள். அரிய மருந்துகளை கண்டுபிடித்து மனித நோய் தீர்த்தவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். மிக பிரம்மாண்டமான கல்வி நிலையங்களை உண்டாக்கி கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள். இப்படி எண்ணற்றவர்கள் பல்வேறு வகையிலே இருக்கிறார்களே, அவர்களும் மறுமைக்கு வந்தால் ஒன்றுமில்லை என்று சொல்கிறீர்களே, நரகம்தான் செல்ல வேண்டும் என்று சொல்கிறீர்களே, எப்படி என்று கேட்டபோது இமாம் ஷாராவி அதற்கு பதிலளிக்கின்றார்கள். என்ன நீங்கள் சொல்கின்றீர்கள்? அவருடைய எதிர்பார்ப்பு, இதை நான் செய்ததற்கு நாளை மறுமையில் அல்லாஹ் எனக்கு கூலி கொடுப்பான் என்று அவர் எண்ணத்தில் ஏதேனும் சிந்தனை இருந்ததா? நான் இந்த கல்லூரியை கட்டிவிட்டேன், இதில் மனிதர்கள் பயன்பெறுகிறார்கள், எனவே இதற்கான கூலி எனக்கு மறுமையில் கிடைக்கும் என்று எண்ணினாரா? நான் மனித குலத்தின் நோய் தீர்க்கும் இந்த அரிய மருந்தை கண்டுபிடித்து விட்டேன், இதன் பயன் மக்களுக்கு கிடைக்கிறது, அந்த பயனுக்கான நற்கூலியை நாளை என் ரப்பிடத்தில் நான் மறுமையில் பெற்றுக்கொள்வேன் என்று அந்த மனிதன் நினைத்தாரா? எவருமே அப்படிப்பட்ட சிந்தனையில் இல்லையே. எனவேதான் அவர்கள் சிந்தனையிலேயே இல்லாத ஒருவருக்கு அல்லாஹ் அங்கே எதையும் சித்தப்படுத்துவதில்லை. எனவே அவர்கள் இறைவனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணத்திற்காக அவர்கள் சேர வேண்டிய இடத்திற்கு சென்று சேருவார்கள் என்று பதில் சொன்னார்கள். ஒருவர் குறுக்கிட்டு கேட்டார், அப்படியானால் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டங்களை உருவாக்கி கொடுத்தார்களே, அவர்களுக்கு என்னதான் அல்லாஹ் கொடுக்கின்ற நல்வாய்ப்பு என்று கேட்கின்றார். அதற்கு அவருக்கு நல்வாய்ப்பு ஒருவேளை ஈமானாக கொடுத்திருந்தால் அது இம்மையிலும் மறுமையிலும் பயன் தரத்தக்கதாக அமைந்து போகும். அப்படி இல்லை என்று சொன்னால் அவர் இந்த உலகிலேயே பாராட்டப்படுவார். அவர் செய்த அந்த சேவைக்காக பல்வேறு பரிசுகளை பெறுவார். அவருடைய பெயரை பல இடங்களுக்கு நினைவூட்டலாக வைக்கப்படும். இன்னும் அவருடைய பெயரிலே நூல்கள் எழுதப்படும், புகழாரம் சொல்லப்படும், பல்வேறு அரங்குகள் அமைக்கப்படும். அவருடைய பெயர் இந்த உலகத்தில் நின்று கொண்டே இருக்கும். இதுதான் அவர் பெறக்கூடிய, அவர் செய்த சாதனைக்கான பரிசு, கூலி அதுதான் என்று இமாம் ஷாராவி சொல்லுகின்றார்கள். அருமைக்குரியவர்களே, இந்த வகையை நாம் கணக்கெடுத்து பார்த்தால் மனிதனுடைய வாழ்க்கை எங்கே வெற்றி பெறுகிறது, எங்கே தோல்வி அடைகிறது என்று நாம் காண முடியும். இப்போது எவர் வெற்றி அடைந்தாரோ அவர் லாபம் அடைந்து விட்டார். எவர் வெற்றி அடையவில்லையோ அவர் நஷ்டம் அடைந்து விட்டார். ஆக லாப நஷ்ட கணக்கின்படிதான் இந்த வாழ்க்கை அமைகிறது. இதை நாம் தினந்தோறும் சீர்தூக்கி பார்த்து நமது வாழ்க்கை சரியானதாகத்தான் இருக்கிறதா அல்லது சரியான வழியில் இல்லையா என்பதை நாம் முடிவெடுக்க வேண்டும். மேலும் அன்பு தோழர்களே, நான் ஏற்கனவே சொன்னது போல, ஒருவர் அல்லாஹ்வை ஏற்கவில்லை. அல்லாஹ்வே ஏற்காத ஒருவர் இந்த உலகத்தில் எத்தனையோ சேவைகளை செய்துவிட்டார். அவர் நாளை மறுமைக்கு வருகிறார். அங்கே அல்லாஹுக்கு முன் நிற்கிறார். அப்பொழுது அல்லாஹ்விடத்திலே நீ செய்ததற்கு கூலி இதோ என்று கொடுத்தால் ஒருவேளை அந்த மனிதன் திருப்பி கேட்கிறான், நான் தான் உன்னை ஏற்கவே இல்லையே, நீ கொடுக்கும் கூலி எனக்கு எதற்கு என்று கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? எனவேதான் அல்லாஹ் மறுமையில் அவர்களுக்கு எந்த வாய்ப்பையும் விட்டு வைக்கவில்லை. அவர்களுக்கு எந்த விதமான கூலியோ அல்லது வாய்ப்போ அல்லது எதுவுமே இல்லை. அவர்களுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை என்று அந்த வாழ்க்கை நஷ்டமானது. நஷ்டத்திற்குரிய அந்த வாழ்க்கை நமக்கு தேவையா அல்லது லாபகரமான வாழ்க்கை தேவையா? இதை ஒரு மனிதன் தினந்தோறும் தன் வாழ்க்கையில் எடை போட்டு பார்த்துவிட்டால் வாழ்க்கை சீராகிவிடும். ஆக நாம் வெற்றி பெறுவதற்கு பெரும் பெரும் முயற்சிகள் தேவையில்லை. சாதாரண சிறு வேலைகள் போதும். அது நமக்கு நம்மை சீராக நிலைப்படுத்திவிடும். நாம் வாழும் காலத்தில் எவ்வளவு நாட்கள் கழிந்திருக்கிறது, இன்னும் எவ்வளவு நாட்கள் வாழ்வதற்கு நமக்கு வாய்ப்பு இருக்கிறது, இது கழிந்த நாட்களில் நாம் செய்தவைகள் என்ன, சரியாக இருக்கிறதா தவறாக இருக்கிறதா? மூமினாக இருப்பவர் தனது கடந்த கால வாழ்க்கை தவறானதாக இருந்தால் அதற்கு பாவ மன்னிப்பு போதும். அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து, கடந்த காலத்தில் நான் தவறு செய்துவிட்டேன் அல்லாஹ், அதை எனக்கு மன்னித்துவிடு என்று அவர் மனமுருகி மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் அவரை மன்னிக்க காத்திருக்கின்றான். அவருக்கு மன்னிப்பு வழங்கப்படும். அந்த மனிதனுடைய மரணம் நெருங்கும் வரையிலும், தொண்டை குழி வரையிலும், உயிர் இருக்கும் போது வரையிலும் அவருக்கு அந்த வாய்ப்பு திறந்தே இருக்கிறது. பயன்படுத்திவிட்டால் அவர் பாவங்கள் மன்னிக்கப்படும். மறுமையில் நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு சென்று விடலாம். அல்லது சில குற்றம் குறைகளோடு அவர் மரணித்தாலும் மறுமையில் அதற்குரிய தண்டனைகள் வழங்கப்பட்டு பிறகு அவர் சொர்க்கம் சென்றடைவார். எனினும் ஒரு நாள் அவர் நிச்சயம் சொர்க்கம் செல்வது உறுதிப்படுத்த ஒன்று. காரணம், அவர் ஈமான் கொண்டு விட்டார். அதுவே ஈமான் இல்லாதவர்களுக்கு மரணமே கடைசி.
அதன் பின் அவர்களின் வாழ்க்கை மறுமை வாழ்க்கை என்று மாறிய பின் அவர்களுக்கு எந்த ஒரு நல்வாய்ப்பும் அங்கே இல்லை. ஆக லாப நஷ்டத்தை இப்படி நாம் நம் கண்களில் வைக்க வேண்டும். தினந்தோறும் அதை யோசிக்க வேண்டும். அது குறித்து நாம் என்னென்ன செய்திருக்கிறோம், என்னென்ன தவறவிட்டிருக்கிறோம், என்ன லாபம் அடைந்திருக்கிறோம், என்ன நஷ்டம் அடைந்திருக்கிறோம் என்பதை கணக்கீடு செய்ய வேண்டும். இப்படி செய்தால் நமது வாழ்க்கை தரமுள்ளதாக மாறும் என்பதற்கு நல்ல வாய்ப்புகள் எதிரே இருக்கிறது. மனிதர்களே, மக்களே, சகோதர சகோதரிகளே, அன்புள்ளவர்களே, தயவு செய்து இதை நீங்கள் உங்கள் சிந்தனைக்கு கொண்டு வாருங்கள். இதனை நீங்கள் அளவுகோலாக வைத்து தினந்தோறும் உங்களுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துங்கள் என்று உங்களிடத்தில் கேட்டுக்கொண்டு என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.